பிரதமர் மோடி அவர்களை கொல்றதுக்கு ஒரு சதி நடந்துகிட்டு இருக்கு. ராணுவ அதிகாரியான டெரன்ஸ் ஆர்வெல் ஜாக்சன் அப்படிங்கிற ஒருத்தர் பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய டாகால ஒரு ஹோட்டல்ல கொலை செய்யப்பட்ட நிலையில கண்டெடுக்கப்படுறாரு. அமெரிக்காவில இருந்து வந்த ராணுவ அதிகாரி ஒருத்தர் இந்தியாவினுடைய எல்லை பகுதிக்கு பக்கத்துல பங்களாதேஷ்ல கொல்லப்படுறாரு அப்படின்னா என்ன காரணம்?
இதற்கு வந்து பிரதமர் மோடி அவர்களே வந்து ஒரு பதில வந்து ஒரு கடந்த ஒரு 20 நாள் 30 நாட்கள் முன்னாடியே அவரே கொடுத்துட்டாரு.
कल रात ही मैं जापान और चीन की यात्रा करके वापस लौटा हूं। आप गया था इसकी ताली बजा रहे हो कि आया हूं इसकी ताली बजा रहे हो?
பிரதமர் மோடி அவர்களை கொல்றதுக்கு ஒரு சதி நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான தகவல் வந்து போய்கிட்டு இருக்கு. ஆக்சுவலா என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு சின்ன நோட்டா சொல்லணும் அப்படின்னா, அமெரிக்க ராணுவ அதிகாரியான டெரன்ஸ் ஆர்வெல் ஜாக்சன் அப்படிங்கிற ஒருத்தர் பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய டாகால ஒரு ஹோட்டல்ல கொலை செய்யப்பட்ட நிலையில கண்டெடுக்கப்படுறாரு. அவர் யாரு அப்படின்னா, அமெரிக்க ராணுவத்துல கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளுக்கும் மேலாக பணிபுரிஞ்சவர். பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய செயின்ட் மார்டின்ஸ் தீவுல வந்து பயிற்சி அளிக்கிறதுக்காக வந்தவர் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில பார்த்தோம்னா அவரு கொல்லப்பட்டிருக்காரு அப்படிங்கிறப்போ அந்த தீவு இந்தியாவினுடைய எல்லை பகுதிக்கு பக்கத்துல வருது. அமெரிக்காவில இருந்து வந்த ராணுவ அதிகாரி ஒருத்தர் இந்தியாவினுடைய எல்லை பகுதிக்கு பக்கத்துல பங்களாதேஷ்ல கொல்லப்படுறாரு அப்படின்னா என்ன காரணம், இதுக்கு பின்னாடி என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கு அப்படிங்கறதான் இந்த வீடியோல நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம்.
ஃபர்ஸ்ட் இந்த டெரன்ஸ் ஆர்வெல் ஜாக்சன் அப்படிங்கிற நபர் வந்து யார் அப்படிங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி இந்த பல யூகங்கள் வந்து போயிட்டு இருக்கு. அதாவது ஏன் வந்து இங்க மோடியை கொல்ல சதியா அப்படிங்கிற ஒரு கேள்வியே எழுது அப்படின்னா, இதற்கு வந்து பிரதமர் மோடி அவர்களே வந்து ஒரு பதில வந்து ஒரு கடந்த ஒரு 20 நாள் 30 நாட்கள் முன்னாடியே அவரே கொடுத்துட்டாரு. SCO மாநாடு, அதாவது ஷங்காய் கோஆபரேஷன் மாநாடு வந்து சைனால நடந்துச்சு. ஸோ அப்பையில வந்து நிறைய விஷயங்கள் வந்து பேசப்பட்டுச்சு. அதுல குறிப்பா ஒரு விஷயம் என்னன்னா, பத்திரிகையாளர்கள்லாம் எல்லாருமே வெளியிட்டு இருந்தாங்க, மோடி அவர்களும் ரஷ்ய அதிபரான புதின் அவர்களுமே வந்து ஒரு கார்ல பயணிச்சதா கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலாக வந்து அங்க அந்த காருக்குள்ள வந்து ரெண்டு பேருமே பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. அதை பற்றி நிறைய ஊடகங்கள் வந்து நிறைய யூகங்களா பேசியிருந்தாங்க. ஆனா அதற்கு முன்னாடியே பிரதமர் மோடி அவர்கள் வர்றதுக்கு முன்னாடி 10 நிமிஷம் வெயிட் பண்ணி அவரை கூட்டிட்டு போனாரு. சோ இது குறித்து தான் ரொம்ப யூகங்கள் பேசப்பட்டுச்சு. ஆனா இது வந்து இவ்வளவு பெரிய விஷயம் இதற்கு பின்னாடி இருக்கா அப்படிங்கிறதே நமக்கு வந்து இப்பதான் தெரியுது. ரஷ்ய அதிபரான புதின் அவர்களும் பிரதமர் மோடி அவர்களும் வந்து இந்த இப்ப சமீபத்துல வெளியான இந்த செய்தி, அதாவது டெரன்ஸ் ஆர்வெல் ஜாக்சன் அப்படிங்கிற நபரை குறித்து தான் பேசியிருக்காங்களா அப்படிங்கிற யூகங்களுமே இப்ப பேசப்படுது. இந்த டெரன்ஸ் ஆர்வெல் ஜாக்சன் அப்படிங்கிற ஒரு நபர் வந்து யூஎஸ் ஆர்மியில ஒரு 20 ஆண்டுகளுக்கு மேலாக வந்து பணி செஞ்ச நபர். அவர் வந்து ஒரு CIA agent அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் சொல்லப்படுது. டாக்கால இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான ஹோட்டல்ல அவர் அறை எடுத்து தங்கியிருக்காரு. ஆகஸ்ட் 27 அன்னைக்குனும் ஆகஸ்ட் 28 அன்னைக்குனும் அவர் வந்து வெளியில போறாரு. திரும்ப ஆகஸ்ட் 28 அன்னைக்குனே 3 நபர்களோட திரும்ப அதே ஒரு ஹோட்டலுக்குள்ள அவர் திரும்பவும் உள்ள வராரு. ஸோ இது வந்து பெரிய அளவுல பேசப்பட்டுச்சு.
ஆகஸ்ட் 31 அன்னைக்கு வந்து SCO summit வந்து அங்க நடக்குது. ஸோ அப்போ வந்து இவர் வந்து இங்க கொல்லப்படுறாரு. கிட்டத்தட்ட ஒரு ஆக்வர்டான முறையில இது வந்து ரொம்ப குறிப்பிட்டு சொல்லப்படுது. அவருடைய இறப்புக்கு அப்புறமான ஒரு தகவல் அறிக்கை வந்து வெளியாகுது. அதுல வந்து இந்த வேர்டை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க, ஆக்வர்டான முறையில வந்து அவர் கொல்லப்பட்டிருக்காரு அப்படின்னு. ஆக்வர்ட் அப்படிங்கிறப்போ வந்து ஒருவேளை ஹனி டிராப் செஞ்சிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் பேசப்படுது. இது எல்லாமே வந்து ஒரு உறுதிப்படுத்தப்படாத தகவலா தான் இருக்கு. ஏன்னா ஆர்கனைசர் பத்திரிகை வந்து இதை வெளியிட்டிருக்காங்க. ஸோ அந்த நபர் வந்து 31ஆம் தேதி வந்து கொல்லப்படுறாரு. முழுக்க முழுக்க அவரை பற்றியான பெரிய அளவுல தகவல் எதுவுமே வெளியே வரல. அவருடைய லிங்க்டின் ப்ரொஃபைல் வந்து பிளாக் செய்யப்படுது. அதுல இருக்க தகவல் எல்லாமே மாற்றப்பட்டு அந்த லிங்க்டின் அக்கௌண்ட்டுமே வந்து பிளாக் செய்யப்பட்டிருக்கு. ஸோ அப்போ வந்து இங்க தான் வந்து நிறைய பேருக்கு ஒரு சந்தேகமே எழுது. ஸோ அப்போ அவர் வந்து சிஏ ஏஜென்ட்டா, இது அமெரிக்கா அனுப்பின ஆளா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய யூகங்கள் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ இது சம்பந்தமா தான் அன்னைக்கு எஸ்சிஓ சமிட் மாநாட்டில் வந்து பிரதமர் மோடி அவர்களும் புதின் அவர்களும் சந்திச்சு காருக்குள்ள பேசினதாகவும் ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த சமிட் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து பிரதமர் மோடி அவர்கள் வந்து செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி புதுடெல்லியில் நடந்த செமிகான் உச்சி மாநாட்டில் பிரதமர் மோடி அவர்கள் வந்து என்ன பேசியிருந்தாருன்னு பார்த்தோம் அப்படின்னா, சைனால இருந்து திரும்ப வந்ததுக்காக கைத்தட்டுறீங்களா இல்ல சைனாக்கு போயிட்டு வந்ததுனால கைத்தட்டுறீங்களா அப்படிங்கிற ஒரு யூகங்களை பேசியிருந்தாரு.
कल रात ही मैं जापान और चीन की यात्रा करके वापस लौटा हूं। आप गया था इसकी ताली बजा रहे हो कि आया हूं इसकी ताली बजा रहे हो?
ஸோ இதுவே வந்து அந்த டயத்துல யாருமே பிரபலமா எந்த ஊடகங்களும் பெரிதளவுல எழுதல. இன்னைக்கு ஆர்கனைசர் வந்து இந்த டெரன்ஸ் ஆர்வெல் ஜாக்சன் அப்படிங்கிற ஒரு நபரை குறிப்பிட்டு தான் இதை பேசியிருக்காரு மோடி அவர்கள். இதுதான் ரஷ்ய அதிபர் புதினும் பிரதமர் மோடி அவர்களுமே விவாதிச்சதாகவும் ஒரு யூகங்களா எழுதியிருக்காங்க ஆர்கனைசர்.
எதுக்காக இந்த சதித்திட்டம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்தியா சார்புல மோடி அவர்கள் வந்து பல நாடுகளோட ஒரு நல்ல நட்புறவுல இருக்காரு, அது வந்து பிடிக்கல அப்படிங்கிற மாதிரியும், முக்கியமா வந்து ரஷ்யா கிட்ட கச்சா எண்ணெய் வாங்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் வந்துச்சு. ஆனா அது இந்தியா கேட்கிற நிலைமையிலே இல்ல. உக்ரைன் போரா இருக்கட்டும், இல்ல இந்த பாலஸ்தீன் போர்களா இருக்கட்டும், இந்த இடங்கள்ல வந்து நடுநிலையை கடைபிடிச்சது. இந்த மாதிரி பல விஷயங்களை பார்க்கும்போது இது எல்லாத்துக்கும் சேர்ந்துதான் இந்தியா மேல இப்படி தாக்குதல் நடத்துறதுக்கான ஒரு முயற்சியில இருக்காங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்பெகுலேஷன்ஸ் வந்திருக்கு.
நீங்க சொன்ன விஷயங்களை தாண்டி இங்க வந்து எப்பவுமே வந்து ஒரு ஸ்திரத்தன்மையான ஒரு அரசு வந்து எந்த நாட்டுல இருந்தாலுமே வந்து அதுக்கு வந்து யூஎஸ் வந்து அவங்களுக்கு பிடிக்காது. ரெண்டாவது, ஜனநாயக முறைப்படி எங்கேயாச்சும் ஒரு இடத்துல ஆட்சி நடக்குது அப்படின்னா அங்க எப்படிலாம் ஆட்சிக்கு எதிரான மனநிலையை உருவாக்கலாம், எப்படியெல்லாம் வந்து போராட்டங்களை தூண்டி விடலாம், அந்த ஆட்சியை கவிழ்ப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து எல்லா இடங்களுமே வந்து யூஎஸ் செஞ்சிருக்காங்க. யூஎஸ் உடைய ஏஜெண்டா இருக்கக்கூடிய சிஏஎம்ஏ பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து தொடர்ந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா பங்களாதேஷ்ல நடந்திருக்கு, நேபாளில் நடந்திருக்கு, இந்தியாவை சுத்தி இருக்கக்கூடிய எல்லா நாடுகள்லயுமே வந்து யூஎஸ் உடைய ஏஜெண்டா இருக்கக்கூடிய சிஏ இதை பண்ணிருக்கு. இது வந்து இந்தியாவிலையும் நடத்துறதுக்கான முயற்சிகள் எல்லாமே பண்ணாங்க. ஏன்னா இந்தியாவுல இப்ப ஸ்திரத்தன்மையான ஒரு ஆட்சி இருக்கு, ஒரு ஜனநாயக முறைப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதமர் இருக்காரு, கிட்டத்தட்ட ஒரு 3 டைம் அவர் வந்து ஜெயிச்சிருக்காரு. அப்படிங்கிறப்போ யூஎஸ்க்கு வந்து இது உறுத்ததான் செய்யும். இரண்டாவதா இன்னொரு விஷயம் பார்க்க போனோம் அப்படின்னா, யூஎஸ் சொல்ற எந்த ஒரு விஷயத்துக்குமே வந்து நம்ம சம்மதிக்கல, அவங்களோட ஒத்து போகல, சில விஷயங்களை வந்து முரண்படுறோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து அது பிடிக்காது. ஏன்னா அந்த பெரிய அண்ணன் மனப்பான்மையிலே வந்து யூஎஸ் வந்து எப்பவுமே அதை செயல்படுவாங்க. எல்லா நாடுகள் மேலேயுமே வந்து இதை பிரயோகிக்குமே செய்வாங்க, நான் தான் பெரிய ஆளு அப்படிங்கிற ஒரு விஷயத்த. ஸோ இதை வந்து டாக்ஸேஷன் விஷயத்திலையும் சொல்லலாம், இந்த ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் வாங்குற விஷயத்திலையும் சொல்லலாம்.
இப்படி பல விஷயங்களை சொல்லிட்டு போகலாம். சமீபத்தில் நடந்த ஆபரேஷன் சிந்தூர் விஷயத்துல சீஸ்பயரை வந்து நாங்க தான் இது பண்ணோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருந்தாரு. இதற்கு வந்து அப்படிலாம் கிடையாது, தேர்ட் கண்ட்ரி வந்து இதுல எதுல யாருமே இன்வால்வ் ஆகல, தேர்ட் கண்ட்ரி சொன்னாலும் நாங்க கேட்க போறது இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தையுமே இந்தியா சொல்லிருந்துச்சு. ஸோ இவ்வளவு முரண் இருக்க ஒரு கண்ட்ரில இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நான் கண்டிப்பா இவங்க பண்ண பார்ப்பாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா இவங்களுடைய கடந்த கால வரலாறுகள் அப்படி. 1960ஸ்ல நடந்த ஒரு பெரிய சம்பவத்தை சொல்லலாம். கிட்டத்தட்ட லால் பகதூர் சாஸ்திரி அவருடைய மரணமே வந்து இதற்கு உதாரணமா சொல்லலாம். யுஎஸ்எஸ்ஆர்ல பாகிஸ்தானுக்கும் நமக்கும் வந்து ஒரு அமைதி பேச்சுவார்த்தை ஒப்பந்தம் வந்து நடக்கிறதுக்காக லால் பகதூர் சாஸ்திரி வந்து தாஷ்கண்ட் போயிருந்தாரு. தாஷ்கண்ட்ல வந்து லால் பகதூர் சாஸ்திரி வந்து இறக்குறாரு. ஸோ அதுவே வந்து நிறைய இடங்கள்ல வந்து சர்ச்சைகளா பேசப்பட்டுச்சு அன்றைய காலகட்டங்கள்ல. லால் பகதூர் சாஸ்திரியோடைய டாக்டரா இருக்கக்கூடிய டாக்டர் RN Chowk அவர்கள் வந்து இதுல இறக்குறாரு. அதற்கு அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா லால் பகதூர் சாஸ்திரி 1966 ஜான்வரி 11ல இறக்குறாரு. ஜான்வரி 24th வந்து ஹோமி பாபா வந்து ஒரு பிளேன் கிராஷ்ல இறக்குறாரு. அதாவது இங்க இருந்து வியன்னா போறதுக்காக பிளேன் ஏறினாரு. சுவிஸ் ஆல்ப் மலைகள்ல வந்து மோதி அந்த பிளேன் வந்து கிராஷ் ஆகுது. ஸோ இப்போ இந்த ஹோமி பாபாவுடைய அந்த டெத்தும் இதுவும் எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா கோ இன்சிடென்டா நடக்குதா அப்படிங்கிற ஒரு விஷயமே நமக்கு அந்த காலகட்டங்கள்ல நிறைய பத்திரிகையாளர்கள் இதை கேள்வி எழுப்பியிருந்தாங்க. அமெரிக்காவுடைய CIA ஏஜென்டா இருந்த ராபர்ட் கிரௌலி அப்படிங்கிற ஒரு நபர் வந்து ஒரு நேர்காணல்ல சொல்லும் பொழுது அன்றைய காலகட்டங்கள்ல வந்து ஹோமி பாபாவை விலைக்கு வாங்குறதுக்காக யூஎஸ் வந்து பேசுச்சு, ஆனா அவர் அதுக்கு சம்மதிக்கல அப்படிங்கிற ஒரு காரணத்தினால கூட இது நடந்திருக்கலாம் அப்படிங்கிற விஷயங்களுமே அந்த காலகட்டங்கள்ல பேசப்பட்டுச்சு. ஸோ இதெல்லாம் வந்து CIA உடைய கடந்த கால வரலாறு, யூஎஸ் உடைய கடந்த கால வரலாறு. ஸோ அப்படி ஒரு சதி தான் இப்பவுமே தீட்டப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இப்போ போயிட்டு இருக்கு.
இது மட்டும் கிடையாது, இன்னும் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா இந்த ஃபார்மர் ப்ரொடெஸ்டா இருக்கலாம், இல்ல சிஐஏ ப்ரொடெஸ்டா இருக்கலாம். இது எல்லாத்துக்கு பின்னாடியுமே இந்த சிஐஏ ஏஜென்டா இருக்கட்டும் இல்ல டீப் ஸ்டேட்டா இருக்கட்டும் இவங்க எல்லாம் காரணமா இருக்காங்கன்னு சொல்லப்பட்டுச்சு. நீங்க முன்னாடியே சொன்ன மாதிரி இந்தியாவை சுத்தி இருக்க நாடுகள், பங்களாதேஷா இருக்கட்டும் இல்ல பல நாடுகள்ல வந்து இந்த கிளர்ச்சின்ற ஒரு விஷயம் ஏற்பட்டு அரசு கவிழ்க்கப்பட்டு புதிய ஆட்சி கொண்டு வரப்பட்டுச்சு. அதே மாதிரி தான் இந்தியாவிலயுமே காஷ்மீர்ல அந்த மாதிரியான ஒரு விஷயத்த ஆரம்பிச்சாங்க. முக்கியமான ஒரு நபர் வந்து தலைமை தாங்கினாரு, வாங்சக் அப்படிங்கிறவர். அங்கேயுமே காஷ்மீர்லயுமே இளைஞர்களை வந்து தூண்டி விட்டு அங்க ஒரு ஜென்சி ப்ரொடெஸ்ட் கொண்டு வரதுக்கான முயற்சிகள் ட்ரை பண்ணாங்க. ஆனா வந்து இல்ல, அவருக்கு பின்னாடியுமே வந்து ஒரு பின்புலம் இருக்கு, அது சிஏஏவா இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்பட்டுச்சு. கடைசியில அது வந்து ஒரு ஃபெயிலியரா முடிஞ்சிச்சு. அப்படிங்கறதுனாலதான் இப்ப வந்து இவங்களுடைய டார்கெட் வந்து பிரதமர் மோடி அவர்கள் மேல இருக்கோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு டவுட் இருக்கு.
ஓகே, இதை தாண்டி இன்னொரு விஷயம் பார்த்தோம் அப்படின்னா இவங்களுடைய இந்த பெரிய அண்ணன் மனப்பான்மை அப்படிங்கிறது வந்து எல்லா நாடுகள்லயுமே பிரயோகிக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ அந்த வகையில தான் பார்த்தோம் அப்படின்னா வெனிசுலா கண்ட்ரி மேலேயுமே இவங்க வந்து ஒரு போர் தொடுக்கிற ரேஞ்சில தான் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே அதை நோக்கி தான் இருக்கு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டுமே வெனிசுலா அதிபரான நிக்கோலஸ் அவர்கள் வந்து குற்றச்சாட்டா வச்சிருக்காரு. அதற்கு காரணம் என்னவா இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா யுஎஸ்எஸ் ஜெரால்ட், அதாவது அவங்களுடைய மிகப்பெரிய ஏர்கிராஃப்ட் கரியரை வந்து தென்கரிபியன் கடல்ல வந்து அதை வெனிசுலா நாட்டை நோக்கி நகர்த்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து என்ன மாதிரியான விஷயங்கள் அப்படின்னு நிக்கோலஸ் வந்து கேள்வி எழுப்புறதுக்கு ட்ரம்ப் அவர்கள் என்ன பதில் கொடுக்குறாரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இல்ல நாங்க வந்து போதைப் பொருளுக்கு எதிரான நடவடிக்கை தான் மேற்கொண்டிருக்கோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாரு. போதைப் பொருள் எதிரான நடவடிக்கை அப்படின்னா இவங்க வந்து ஏர்கிராப்ட் கரியரை கொண்டு வர்ற அளவுக்கு என்ன மாதிரியான இது நடவடிக்கை அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லா மக்களுக்கும் மேலும்.
அந்த ஏர்கிராப்ட்ஸோட சேர்த்து இவங்க வந்து இந்த B-1 bombers இந்த மாதிரி நிறைய விஷயங்களை கொண்டு வந்திருக்காங்க. முக்கியமா வந்து அந்த கரேபியன் கடல்ல நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு இந்த போர்க்கப்பல்கள் எல்லாமே. எதை கேட்டாலும் அமெரிக்கா சார்பில் சொல்லப்படுறது நாங்க வந்து நார்கோ டெரரிசம்காக தான் இதை கொண்டு வரோம், அதாவது போதைப் பொருள் ஒழிப்புக்கு எதிராக அப்படின்ட்டு. ஒரு போதைப் பொருள் ஒழிப்பு அப்படின்னு வரும்போது அதுக்காக இவ்வளவு பெரிய ஒரு போர் சூழலுக்கு தேவையான போர்க்கப்பல்களா இருக்கட்டும், ஏர்கிராப்ட்ஸா இருக்கட்டும், இதெல்லாம் நிறுத்தப்படணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. வெனிசுலாவினுடைய அதிபரும் என்ன சொல்லியிருக்காருன்னா, சீக்கிரமே அவசர காலம் வந்து அறிவிக்கப்படும், நம்ம வந்து போருக்கு தயாராகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஐநா நிபுணர்களுமே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது வந்து அநீதியான அவசர சட்டங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சோ இது வந்து போரா மாறுமா, இல்ல அமெரிக்கா என்ன மாதிரியான ஒரு ஐடியால இருக்கு? போதைப் பொருள் அப்படின்ற ஒரு பேரை வச்சுட்டு ஒரு போருக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா அடுத்த நடவடிக்கை என்னவா இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரியான டவுட்ஸ் தான் இருக்கு.
இந்த நடவடிக்கை எதுக்காக, என்ன விஷயத்துக்காக அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம நாட்டுல என்ன ஒரு விஷயத்துக்காக இந்த மாதிரியான சதி திட்டங்கள்லாம் தீட்டினாங்களோ அதே மாதிரியான சிமிலரான விஷயங்கள் தான் இப்பவுமே பேசப்படுது. வெனிசுலா தான் இருக்கிறதுலே அதிகமான கச்சா எண்ணெயா இருக்கட்டும், பெட்ரோலியம் உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு நாடு. ஸோ இந்த நாட்டுல இருந்து நீங்க வந்து கச்சா எண்ணெயா இருக்கட்டும், பெட்ரோலா இருக்கட்டும், இதெல்லாம் வாங்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த ட்ரம்ப் அவர்கள் பிரயோகிக்கிறாரு. ஆனா அதை தாண்டி வந்து வெனிசுலா தான் வந்து இப்பவுமே அதிகமான அந்த சப்ளையர்ஸா இருக்கட்டும் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க ஒரு நாடு. இந்த ஒரு காரணத்தினாலதான் வந்து ட்ரம்ப் அவர்கள் வந்து இந்த மாதிரியான ஒரு நடவடிக்கையை மேற்கொண்டிருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயமே பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ முழுக்க முழுக்க இவங்களுக்கு யாராச்சும் ஒருத்தவங்க எந்த நாடாச்சும் அடிப்பணியில அவங்க சொல்றதை கேட்கல அப்படின்னா ஒண்ணு அந்த டாக்ஸ் டிரான்சாக்ஷனை கொண்டு வருவாங்க, இல்லையா அடுத்த கட்டமா அவங்களுடைய அந்த ஆர்மி டிப்ளாய் அப்படிங்கிற ஒரு விஷயத்த மேற்கொள்வாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் வந்து யூஎஸ் வந்து என்ன மாதிரியான மனப்பான்மையில இருக்காங்க அப்படிங்கிறதே நம்மளால புரிஞ்சுக்க முடியல அப்படிங்கிறதான் வெளிக்காட்டுது.
ஆமா, இந்த டாக்ஸ் அப்படின்னு வந்தப்பவும் வந்து இந்தியா மேல நாங்க டாக்ஸ் போடுறோம், டாக்ஸை ஏத்துறோம், 50% வரைக்கும் கொண்டு போறோன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்ப கொஞ்ச நாளா பார்த்தோம் அப்படின்னா நானும் மோடி அவர்களும் நண்பர் அப்படிங்கிற மாதிரி அவர் பதிவுகளை போட்டுட்டு இருக்காருன்றப்போ ஒரு நிலையான தன்மையே இல்லாம இந்தியாவோட நட்புறவுல இருக்காரா, இல்ல நட்புறவுன்ற பேரை சொல்லிட்டு பின்னாடி ஏதாவது பிளான் பண்றாங்களா இந்த யூஎஸ் அப்படின்றதுதான் ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.